அனைவருக்கும் வணக்கம். மடப்பயல் சத்யராஜ், சாரி, ஓ மடப்பயல், சாரி சாரி நடிகர் புரட்சி தமிழர், புரட்சி தமிழர் என்ன புரட்சி பண்ணாரு? சரி, நடிகர் சத்யராஜ் ரெண்டு நாட்களுக்கு முன்பு திமுக மேடை ஸ்டாலின் பிறந்த நாள் மேடையில பேசிருக்காரு. மைக் கிடைச்சா என்னன்னாலும் பேசணும்னு பேசினாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு இருக்கக்கூடாது. ஸ்டாலினுக்கு ஏன் ஸ்டாலின் பேர் வந்தது? கலைஞரும் பெரியாரும் முதல்ல கம்யூனிஸ்ட் தான், விளையாட்டு கிடக்கா பேசினாரு, ரைட்டு ஓகே விட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இருக்கக்கூடாது. ஆனா அவர் பையனுக்கு வந்து அவர் ஜாதியில தான் முன்னெடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு சாதி ஒழிப்பு போராளி. அப்படியே பேசுற ஜாக்கில வடக்கிலிருந்து மடப்புயல் வர பாக்கு, அது வராம பார்க்கணுன்றாரு. சரி, வடக்கிருந்து மடப்புயல் வருது, இங்க இருக்கு நீ அறிவு புயல் தானே. அந்த அறிவு புயல் தமிழகத்துல சில வாரங்களுக்கு முன்னாடி போத புயல் ஜாபர் சாதிக்கு வடிவில் வந்தது. அதை பத்தி நீ பேசலாம். நேக்க அதை பத்தி பேசாம மும்பையில இவர் சாப்பிட போனாராம், பீப்பு சாப்பிட ஆசைப்பட்டாராம், அது கிடைக்கலையாம். சாப்பிட ஆசைப்பட்டாங்கன்னா ரூம்ல இருந்து உச்சில இருந்து இறங்கி வந்து ரெண்டு ஹோட்டல் தேடி பாரு கிடைக்கும். இல்லைன்னா ஆன்லைன்ல ஆர்டர் போட்டா உங்க ரூமுக்கே வரப்போகுது. அந்த போதை பொருளை பத்தி பேச வக்கில்ல, சாப்பாடை வச்சு அவர் அரசியல் செய்யறார். அவர் நேக்கா திருப்பி விடுறாராம். இங்க நம்ம தமிழகத்துல இருக்க திரைத்துறையா திராவிட துறையானே தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு வரை நீட்டுக்கு கருத்து தெரிவிப்பது, கும்பகோணத்துல எவனாவது குப்புற விழுந்தாலும் இதுக்கு ஆட்சியாளர்கள் தான் காரணம்னு கார்த்திக்கு அவர் தம்பி, அவர் அண்ணன் சூர்யா, சித்தார்த்து, ஆர்ஜே பாலாஜி போன்ற நடிகர்கள்லாம் அப்படியே பொங்கி எழுந்துருவாங்க. ஆனா இன்னைக்கு தமிழகத்துல இளைஞர்களை சீரழிக்கிற போதை கும்பலுக்கு எதிராக இந்த நடிகர் எவனா உதனா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, இல்லை ஒரு ட்வீட் போட்டிருக்காங்கன்னு பார்த்தா எதுவும் இல்லை. ஆனா கண்டனம் தான் தெரிவிக்கணும்னா அவங்க ஓனர் கோவப்படுவாரு. திருமணம் சொல்றவங்க ஒரு தோழமை சுட்டுதலா அப்படி இருக்காங்கன்னா எதுவுமே இல்லை. ஆகவே தமிழகத்துல இருக்க இளைஞர்கள் நம்ம தான் கொஞ்சம் விழிப்புடன் இருக்கணும். கவுண்டமணி சொல்லுவாங்க, ஐயா நீங்க ஓட்டின ரீல்லாம் அந்த போச்சு மகளா, அதே மாதிரிதான் இவங்க திராவிடத்துக்கு சிஞ்சாங்க குரூப்பு. திராவிட ஆட்சி இல்லைன்னா கருத்தா தெரிவிப்பாங்க, பொங்குவாங்க. அது ஆட்சிக்கு வந்துட்டா எந்த இதுவும் தெரிவிக்க மாட்டாங்க. அதனால நடிகர்களை நம்பவே கூடாது. நாம தான் விழிப்போடு இருக்கணும். நன்றி, வணக்கம்.